தன்னானே நானே நானே நன்னா.
தையா ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை கும்பிட்டு நாம் ஆடுவோம். சபையோரை அன்புடன் வணங்குகிறோம்.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா அன்பின் சிவமான அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே என் ஈசனே உன்னாசி வேண்டுகிறோம்.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா தண்டபாணி என்றும் கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா நான் உன்னை நம்பினேன் பூமலர் நாதனே நற்பதம் நீ தருவாய் எனதப்பனே எப்போதும் காத்தருள்வாய்.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா நாகூர் வீரா ஒய்யார கம்பீரா என்னாவில் குடியிருப்பாய் எனதப்பனே நற்கூறல் நீ தருவாய்.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா தண்டாமலை மீது தானிருக்கும் வாணியுனை அஞ்சாமலே பணிவோம் உன்னையே அனுதினம் போற்றிடுவோம்.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா ஐயா பழனியிலே அன்பாய வந்தவனே ஆறுமுக வேலவனே ஐயனே ஆதரிக்க வேணும் ஐயா.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே உடலிலே பற்றிய பிணியாருமே.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே
அந்த சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா, என் முருகையா உள்ளம் முருகுதையா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தையா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தைய
தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. ஒரு 15 நிமிடம் நம் கையை தட்டினாலே நம்முடைய அத்தனை உறுப்பு வேலை செய்யுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஒரு பெரிய தியானத்தில் இருக்க போகின்றீர்கள். எந்த எண்ணம் கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேற மாற்றி பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நிகழ்வாக இது இருக்கும். ஆகவே நீங்களும் உற்சாகமாக இருங்கள், ஆடுபவரையும் உற்சாகப்படுத்துங்கள். நன்றி. டோலக் சவுண்டு கொஞ்சம் வச்சிருங்க, சவுண்டே வரல. தையா தானா தானா தானே நன்னே நானா தானானே நானே.
நானே நன்னை நானே நன்னை நான்னா.
தைய தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா வேத முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் மேலும் இங்கு கவி பாட வித்வானுங்கள் ஆட்டம்.
தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அதையா கோயம்புத்தூரோடு மீது குதிரை வண்டி ஓட்டமாம், குடியிருக்கும் சிங்கநல்லூர் கும்மி விலை ஆட்டமாம்.
தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா ஆடும் சபை பாடும் சபை அனைவருக்கும் வந்தனம், வள்ளி கும்மி கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கு வந்தனம்.
தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா இச்சபைக்கும் இச்சபைக்கும் எல்லோருக்கும் வந்தனம், எழுதி கொடுத்த வள்ளி கும்மி ஆசிரியருக்கு வந்தனம்.
தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா சொல்லுகின்ற கதைதனில் சொல்லு குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையாலே சூரியரும் பொறுப்பார்.
தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா கல்லாங்கருப்பு தேவ காட்டேறி இடும்பா கன்னி வள்ளி கதையை நீங்கள் கருத்துடனே கேளீர்.
தானா தானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா ஏதுமில்லை சூனியங்கள் இங்கு ஒன்றும் வராமல் எந்தன் கும்மிக்கெதிராய் இடைஞ்சல் ஒன்றும்
தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தையா கட்பிணி கருங்குயில காருமிகள் கண்டு கணபதி வாதம் போற்றி செய்வோம் கதைகளாலே வென்று.
தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தையா ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் நாண மொழி பேசு முகம் ஒன்று.
தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தையா மாறுபடை சூரர்களை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிந்த வந்த முகம் ஒன்று.
தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தையா குறும்படியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அதை ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே.
தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அதையா தானாம் தானாம் தானே நன்னை நான்னா தானானே நானே நன்னை நானே நன்னை நான்னா.
தைய தானா தானா தானே நன்னே நான்னா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தைய தகுதிகதோம் தகுதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தைய.
இப்படி வட்டக்கும்மி சத்தம் பத்தலீங்க. நல்ல சார் நோவு எங்க ஊர்ல தேனுங்க. கடைசியில் வேற நீங்களாம் ஆடணும் வேற. எங்களுடைய கொங்கு பண்பாட்டு கலாச்சார மையம் என்பது கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளை நிறைவு செய்யும் தருவாயிலே உள்ளோம். நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்கள் போன்ற நிகழ்வுகளை மீட்டெடுக்கும் வகையிலே 2017 ஆரம்பித்து தொடர்ந்து 8 ஆண்டுகளாக பல ஊர்களிலே பல கிராமங்கள், நகரங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், பெரிய மால்கள் போன்ற அத்தனை நிகழ்வுகளையும் கிட்டத்தட்ட 220 நிகழ்வை நடத்தியிருக்கின்றோம். வெறு வள்ளிக்கும்மி மட்டுமல்லாமல் 5 கலைகளை அற்புதமாக வடிவமைத்து ஐம்பூதங்களுக்கு சமர்ப்பிக்கும் வகையிலே 2024 ஆடி அமாவாசை என்று ஐம்பூதங்களுக்கும் சமர்ப்பிக்கும் வகையிலே 5 கலைகளை 5 மணி நேரம் ஆடி, வெறும் தண்ணீர் மட்டும்தான் குடித்தாங்க, 5 நிமிஷம் தான் ரெஸ்ட்டு. அந்த மாதிரி 5 கலைகளை 5 மணி நேரம் ஆடி கலாம் உலக சாதனை படைத்த குழுவினர் என்பதில் சொல்வதிலே பெருமை கொள்கின்றது.
அது மட்டுமல்ல, 16,000 மகளிரை ஒருங்கிணைத்து ஆடிய பெருந்துறை மாநாட்டிலும் சரி, தற்பொழுது 6ஆம் தேதியன்று கொடிசியா ஹாலிலே ஆடிய தமிழக முதல்வரால் பாராட்டுதலை பெற்று எங்களுக்கு அந்த கின்னஸ் சாதனை வழங்கும் நிகழ்விலே 10,000 மகளிர் கலந்து கொண்டு மிக சிறப்பான ஒரு நிகழ்வை நடத்தி கின்னஸ் சாதனை தமிழக முதல்வர்கள் கையால் வாங்கினோம் என்பதில் சொல்வதிலே எங்கள் குழு பெருமை கொள்கின்றது. அடுத்த பாட்டுங்க.
தையா தன்னே நானே நன்னா நார் தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நார் தன்னே நானே நன்னா அண்ணா. தைதை தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள் ஒளி வரும் நம்பி மன்னா, சிங்காரம் அலங்காரமாகவே எந்தனை சேர்ந்தனையும் துறை ராசமன்னா. தைதை முன்னாளில் செய்த பெரும் பழியோ பழி மூவேந்தர் செய்த தவக்குறையோ, இந்நாளில் வரையில் பெண் குழந்தை நமக்கில்லையே என் சொல்வேன் நம்பி மன்னா. தைதை திங்களும் கண்ணிச்சடையோனே துயர் தேம்பலும் குன்றத்துடையோனே, மங்கள கல்யாணி பார்வதி தாயே மாரிக்கு செய்த தவக்குறையோ. தைதை சப்த கன்னி நங்கை தாய்மாரே பறை சாற்றுவோம் எங்கள் தவக்குறையை, இக்காலம் தன்னில் ஒரு பெண் குழந்தை நமக்கில்லையே என் சொல்வேன் நம்பி மன்னா. தைதை பக்குவமாகவே 7 பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்று இக்காலம் தன்னில் ஒரு பெண் குழந்தை நமக்கில்லையே என் சொல்வேன் நம்பி மன்னா. தைதை பாவ படர்ந்தத பாருங்கம்மா, நல்ல பத்தி படர்ந்தத பாருங்கம்மா, பாவைக்கு கீழால பழனி ஆண்டவர் பந்து விளையாட்டை பாருங்கம்மா.
தன்னே நானே நன்னானம் தன்னே நானே நன்னானா நானே நானே நன்னானம் தன்னே நானே நன்னானா.
தைதை கோப படர்ந்தத பாருங்கம்மா, நல்ல கொத்தி படர்ந்தத பாருங்கம்மா, கோவைக்கு கீழால நம்ம அண்ணம்மார் கும்மி விளையாட்டை
தன்னே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம் நானே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம்.
கைதை கருங்கல் அடுக்கும் கிணத்துக்குள்ள கண்ணி இருப்பழம் வாழைக்குள்ள கண்ணியம்மனும் கருணை நாகனும் கலந்து வரத பாருங்கம்மா.
தன்னே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம் நானே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம்.
கைதை செங்கல் அடுக்கும் கிணத்துக்குள்ள சீதை இருப்பழம் வாழைக்குள்ள சீதையம்மனும் செந்தலை நாகனும் சேர்ந்து வரத பாருங்கம்மா.
தன்னே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம் நானே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம்.
தைதை தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
தன்னே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம் நானே நானே நன்னானம் தன்னம் நானே நானே நன்னானம்.
தைய தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம்.
தையத் தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
Hello hello.
Hello hello.
Line அப்படியே கை வச்சு பாருங்க.
அதான டவர் இல்லைனாலும் கிளியரா இழுத்து கொடுக்கு.
கை வச்சு பார்க்க சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு திவ்ய தரிசனம் தானே? எனக்கு வரவே மாட்டேங்குது உங்க சேனலு.
சுமேர் தரிசனம், சுமேர் தரிசனம்.
குமார் தரிசனம் வரவே மாட்டேங்குது.
திருப்பரங்குன்றத்தில்.
திருப்பரங்குன்றத்தில்.
நீங்க வீடியோவில் எடுக்க மாட்டீங்களா?
தையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஐயா தன்னை நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை திருப்பரங்குன்றத்திலே முருகா முருகா ஆஹா வடிவேலழகா வள்ளி தெய்வ யானையோட வந்தாய் குமரா குமரா.
ஐயா தன்னை நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை செந்தூரின் கடலோரத்தில் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா சூரபத்மனை கொன்றவனே குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை அப்பனுக்கு பாடஞ்சொல்லி முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் அமர்ந்தவனே சுவாமி மலையில் குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை சரவண பொய்கையிலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் சாஷ்டாங்கமாக பிறந்தாய் குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை கார்த்திகை பெண்களிடம் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா மணியில் அமர்ந்தவனே தவழ்ந்தவனே குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை ஆறு முகம் ஒரு முகமாய் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் ஆன கதை சொல்லுகிறேன் குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை திருஆவினன்குடியில் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் சலங்கை வடிவேலனானாய் குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை பழத்துக்காக கோபம் கொண்டு முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா பழனி மலை மேலே அமர்ந்தவனே குமரா குமரா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைதை தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஐயா தன்னே நன்னை நானே நன்னை நானே நன்னா தன்னை நானே நன்னா தன்னை நானே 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 நன்னா.
தைய தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.